என்னங்க அத்தை, இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னது?
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்டா, நம்ம மஞ்சள் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல.
ஆமாம்.
அந்த பூசணிக்காய் வச்சு தோலெல்லாம் சீவிட்டு ஒரு அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
இந்த ஒரு சூப்பராக இருக்கும் அதுக்கு.
மஞ்சள் பூசணிக்கால அல்வாவா?
சீவி. ஆமாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஒருத்தவங்க எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதே இன்னைக்கு நம்மளும் இந்த மாதிரி செய்வோம்ன்றக்கா எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கேரட்டு சீவுறது இருக்குல்ல, அதில் வந்து இப்படி பெரிய கண்ணில் எல்லாம் சீவக்கூடாது. இந்த சின்ன கண்ணில் வந்து நல்லா துருவிக்கிட்டு சீவி எடுத்துக்கிறணும். முத அந்த வேலையை பார்த்துக்கிடுவோம், சீவிக்கிட்டு வந்துடுவோம்.
சரி சரி.
ரஃப்பாக காடாக இருக்கும், கோளாறாக. நம்ம இந்த மாதிரி தோலை சீவிக்கிட்டு அப்புறம் வந்து அந்த துருவுறதுல வந்து நம்ம சீச்சுக்கிறோம். சீவிக்கிறேன் சீவிக்கிறேன் அப்போ சீவி. இந்த பாருங்க, அந்த அந்த பூசணிக்காயை வந்து நல்லா அறுத்துட்டு சீவிட்டு பட்டையெல்லாம் இந்த இதில் வச்சு இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன், சீச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு நெய் ஊற்றி நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பு கிறிஸ்துமஸ் பழமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கிறணும். அந்த நெய் உருகட்டும். பால் வந்து இந்த ஒரு 50 இருக்கும் பால், 50 மில்லி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டம்ளர் சீனி. சீனி வந்து இதில் வந்து 1.5 டம்ளர் பூசணிக்காய் இருக்குது. இருந்தாலும் அது சீனி கூட ஸ்வீட்டு குறைச்சி சாப்பிடுன்றக்காக நான் ஒரு டம்ளர் தான் வச்சுருக்கேன். நம்ம தேவைண்டா சீனி கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம்.
ஏற்கனவே பூசணிக்காவும் இனிக்குள்ள.
ஆமாம், இனிக்கும் பால் வேறு ஊற்றுறேன். அதனால தான் நான் கம்மியாகவே அதுக்கு வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வார்த்தை நம்மளுக்கு இனிப்பு தேவைண்டா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு அதில் ஃபஸ்ட்டு அந்த இதில் வறுத்து எடுத்துக்கிடுவோம். முந்திரி கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ அதே நெய்யில் வந்து பூசணிக்காய் அந்த சீச்சு வச்சுருக்கேன்ல, அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கின உடனேயே அப்புறந்தே அந்த பாலெல்லாம் ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் அதில் வேக விட்டுட்டு அப்புறந்தே நம்ம வந்து சீனி அதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாரு, நல்லா வறுபட்டுருச்சு ரெண்டுமே. இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கிடுவோம்.
ஒரு தட்டு நீங்கள் வச்சிருக்கிறது, பவுல் இல்லை.
சரி, ஒன்று ஒன்றா மிஸ்டேக்காக சொன்னாலும் குத்தம் கண்டுபிடிச்சிருவியே நீ. இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பூசணிக்காயை, அதை அதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கம கமண்டு எப்படி மணக்குன்னு பாரு.
வதக்குங்க வதக்குங்க.
அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும்.
சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வதக்கிடணும்.
ஆமாம், நல்லா வதக்கிறணும். ரொம்ப சிம்லையெல்லாம் வைக்கக்கூடாது.
இது எத்தனை நிமிஷம் வதக்கணும் த?
எப்படி ஒரு 5 நிமிஷமாச்சும் வதக்கணும். இந்த நெய்யிலே வதங்கணும். நெய்யிலே வதங்கினாத்தேன் நல்லாயிருக்கும். அது நல்லா வெந்து அப்படியே மாவு மாதிரி நம்ம பால் ஊற்றுனோன்னே ரொம்ப நல்லா வெந்துடும். இதை போட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போத்தான் அந்த அந்த வேர்வை தண்ணியிலே வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் நல்லா பாதி வேக்காடு வந்துருச்சு. நம்ம இந்த டயத்தில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை இதோட சேர்த்துறணும். இதோட சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உப்பு, எப்பயுமே நம்ம இனிப்பு ரெடி பண்ணும்போது இருந்தால் ஒரு பிஞ்சு உப்பு இதையும் போட்டு நல்லா இப்படி அடுப்பை கொஞ்சம் கூட வச்சுக்கிறணும். கூட வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகுறது மாதிரி கிண்டணும். இந்த பாலுலேயே கொஞ்சம் நேரம் வெந்துச்சுண்டா நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வெந்த பின்னால் தான் அப்புறம்தான் நம்ம வந்து இந்த சுகரை சேர்க்கணும். கொஞ்ச நேரம் நல்லா அந்த பால்லையே வேகணும்.
கொழையணும் அப்படியே.
ஆமாம் ஆமாம், அல்வாண்டா அப்புறம் குழஞ்சா தானே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, பால் வந்து நம்ம ஊற்றின பால் நல்லா சுண்டி வர்றது இருந்தாலும் அது நல்லா வேகாது. அதுக்காக நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். நல்லா மைய மையமாக மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா சூப்பராக வெந்துடும். பால் வந்து நான் காய வைக்காத பால் தான் ஊற்றினி. ஒருத்தர் காய வச்ச பால் ஊற்றுவாங்க, இது நல்லா ருசியாக இருக்கும். ஊற்றுனோம்ல பால், அதோட பால் ஊற்றி வேக வச்சு வேகலை. அதனால தான் நம்ம அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. இப்போ அதில் இது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சீனி அதோட சேர்க்கணும். சீனி சேர்த்து நல்லா எல்லாம் ஒன்றா அது ஒன்று மிஸ் ஆகுறது மாதிரி கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போத்தான் அந்த பூசணிக்காயோட சீனி எல்லாம் தான் நல்லா மெல்ட் ஆகிரும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால்தான் அது வந்து நல்லா எல்லாம் கெட்டி ஆகி அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து அல்வா பதத்துக்கு வரும். எப்படி ஒரு 5 நிமிஷமாச்சு நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போத்தான் எல்லாம் வந்து நல்லா அல்வா பதத்துக்கு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம்ல, அதெல்லாம் தன்னால் பிரிஞ்சு வந்துடும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இடைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
மொதல் 2 ஸ்பூன் நெய் ஊற்றணுன்றீங்க, இப்போ ஒரு ஸ்பூன்றீங்க.
அது இன்னும் அப்புறம் இறக்க போகும்போது ஊற்றுவோம் அந்த அதோட. சூப்பராக பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்து இப்போ நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் அதோட சேர்த்துடணும். சேர்த்து கிண்டிட்டு நம்ம சூடோடு சாப்பிட்டோம்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட வேண்டியதே.
சூடோட சாப்பிட்டா நாக்கு பொத்தி போயிடும்.
இருந்தாலும் அப்போ ஒரு அல்வாலாம் சூடோட தான் சாப்பிடணும். பாருங்க, நல்லா வந்திருக்கு அல்வா, பூசணிக்காய் அல்வா. நெய்யே ரொம்பவே நெய் செல்லலை, கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் தான் இருக்கு நான் ஊற்றுனது. பற்றியா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு.
அதில் ஊற்றுங்க. ஆ,
ஆவி பறக்க பறக்க பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேர்னால, ரெண்டு பேர் தானே, அதனால தான் சிம்பிளாக கொஞ்சமாக ரெடி பண்ணதே. ஆள் நிறையா இருந்தால் நம்ம நிறையா ஒரு பாதி பூசணிக்காயை வாங்கி இந்த மாதிரி செய்யலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பூசணிக்காய் அல்வா பாலுக்கு எல்லாமே சேர்த்து சீனியெல்லாம் நம்ம சுகர் நம்மளுக்கு இனிப்பு கூட சாப்பிடணும்டா நம்ம கொஞ்சம் சீனியை சேர்த்துக்கிற வேண்டியதே. இந்த மாதிரி நீங்களும் பூசணிக்காய் கிடச்சா அல்வா கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.